ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த மாதிரி சூப்பரான ஒரு கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்மளுக்கு ஏதாவது காரமாக சூடாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. இதை வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் கூட கொடுத்து விட்டுக்கலாம். அப்புறமா ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடான நேமு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கிங்க. நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வரும். அப்புறம் எண்ணெய் சூடான நேமு கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக உளுந்து பருப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம பொரிய விட்டுடலாம். அப்போ அதெல்லாம் பொரிஞ்சோடனேயுமே நம்ம இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அப்புறமா கொஞ்சம் பூண்டு, ஒரு 4-5 புல்லு பூண்டு நீளமாக கட் பண்ணி சேர்த்திக்கிங்க. அதையும் நம்ம வறுத்துக்கலாம். அப்புறமா நீளமாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம் அதையும் நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நல்லா வதங்கி வந்துடும் வெங்காயம். வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ வந்து நம்ம நீளமாக கட் பண்ண ஒரு 4-5 கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் வதக்கி விட்டுக்கிட்டு இருக்கலாம். இப்படியே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்தி அப்படியே வதக்கிட்டே இருக்கலாம். மூடி அப்படியே போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் வேகட்டு கத்திரிக்காய். பாருங்கள், கத்திரிக்காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இது நம்ம இப்போ காஷ்மீரி சில்லி பொடி ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிங்க. அப்புறமா மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிங்க. இது சேர்த்தி நம்ம இதெல்லாம் கலக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது சாம்பாருக்காக வச்சுருப்போம்ல பொடி, அதை வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா தான் நல்ல டேஸ்ட்டாக வரும். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து இதை நம்ம வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூட என்ன சேர்த்த போகிறோம்னா capsicum.
capsicum வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் நம்ம முதல்ல பிடிச்சி வேக வச்சோம்னா அது ரொம்ப கொலையாயிரு. இப்போ இது கூட சேர்த்து வதக்கணும்னா கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வதக்கணும்னாலே நல்லா வெந்துடும். இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆயிரு. இப்போ பாருங்கள், மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வெந்துட்டுருக்கிட்டு பாருங்கள், சூப்பராக எண்ணெயில் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா கத்திரிக்காயும் வெந்துருச்சு, கேப்சிகமும் வெந்துருச்சு.
பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது தயிர் சாப்பாடு, ரச சாப்பாடு, இல்லை வெறும் சாப்பாடு கூட சாப்பிட்டிங்கன்னா கூட சூப்பராக இருக்குது. இதுக்கு லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.